வணக்கம் அன்பு நண்பர்களே. வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி மறுபடியும் ஜெயிப்பாரா? வயநாடு தொகுதியில ராகுல் காந்தியுடைய பெயரை காங்கிரஸ் வேட்பாளரா அறிவிச்சிருக்கு. ஏற்கனவே அந்த தொகுதியில சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தியே மறுபடியும் களமிறங்குறார். ராகுல் காந்திக்கு இந்த தொகுதியில இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன, அவர் எளிதா கரை சேருவாரா அல்லது வெற்றி கடினமா இருக்க போதா அப்படிங்கிறத பத்திலாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி வட இந்தியால ஒரு தொகுதியிலையும் கேரளத்துல வயநாடு பாராளுமன்ற தொகுதியிலையும் போட்டியிட்டார். அப்பவே அவர் வயநாடு பாராளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்ததுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தது சிறுபான்மையினர் வாக்குகள் தான். வயநாடு பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 50% அதிகமாவே இஸ்லாமியர்கள் வாக்கு அந்த தொகுதிக்குள்ள இருக்கு. காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளதான் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கும் இருக்கு. அதனாலேயே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராகுல் காந்திக்கு ரொம்ப அதிகபட்ச சேஃபான தொகுதி அப்படின்னு மதிப்பீடு செய்யப்பட்ட தொகுதிகள்ல வயநாடு தொகுதி இருந்துச்சு. அதனாலதான் வயநாடு தொகுதியில போட்டியிட்டாரு ராகுல் காந்தி. வட இந்தியால அவர் தோத்திருந்தாலும் கூட வயநாடு அவரை வாரி அணைச்சுக்கிச்சு, ஒரு வெற்றியும் தந்துச்சு. அது மட்டும் இல்லாம கேரளால மொத்தம் இருக்கக்கூடிய 20 பாராளுமன்ற தொகுதிகள் அங்க இருக்கு. அந்த 20 தொகுதிகள்லயுமே ராகுல் காந்தி கேரளால போட்டியிட்டது ரொம்ப பெரிய ஒரு ரியாக்ட ஏற்படுத்துச்சு. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, மொத்தம் இருக்கக்கூடிய 20 பாராளுமன்ற தொகுதிகள்ல 19 தொகுதிகள் காங்கிரஸ் வசமாச்சு. ஒரே ஒரு தொகுதி ஆலப்புழா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில மட்டும்தான் அங்க ஆளும் கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சிச்சு. சோ இந்த முறையும் ராகுல் காந்தி அதே வயநாடு தொகுதியில போட்டியிடுறார். இந்தியா முழுவதும் மற்ற மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணிக்குள்ளதான் காங்கிரசும் இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கு. ஆனா அதே நேரத்துல கேரளத்துல மட்டும்தான் காங்கிரசும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிரெதிர் துருவமா போட்டிடுறாங்க. ரெண்டு கட்சிகளுமே தங்களை மாத்தி தங்கள் குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா வயநாடு பாராளுமன்ற தொகுதியில ராகுல் காந்தி வேட்பாளரா அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அந்த கட்சியினுடைய மிக மூத்த தலைவர்கள்ல ஒருவரா இருக்கக்கூடிய ராஜா அவர்களுடைய மனைவி ஆனி ராஜா வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஆனி ராஜாவை பொறுத்தவரை அவங்களும் சமூக செயற்பாட்டாளர் தான், பெண்கள் தளத்துல தொடர்ந்து இயங்கக்கூடியவங்க, அவங்க அங்க வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. பாஜக இதுவரை அந்த தொகுதியில வேட்பாளரை அறிவிக்கல. சோ ராகுல் காந்திக்கு இது ரொம்ப கடினமான தேர்தலா இருக்குமான்னு கேட்டா, தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய 50% அதிகமான இஸ்லாமியர்கள் வாக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்கிறத தங்களுக்கு சாதகமா நினைக்கிறாங்க. அதனால ராகுல் காந்தி மறுபடியும் கரை சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய தோழர்களே கூட. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, வயநாடு பாராளுமன்ற தொகுதியில அவர் ஒரு தேசிய அளவிலான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர் அப்படிங்கிறது வயநாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரியுது. சோ ராகுல் காந்தி ஒவ்வொரு நாளும் தொகுதிக்குள்ள இருந்திருக்கணும் அல்லது இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் தாண்டி அவர் ரொம்ப மரியாதையான இடத்துலதான் வயநாடு மக்கள் பாக்குறாங்க. அதனால அவர் ஆன பிறகு அவர் வராமலே எல்லாம் இருக்கிறது இல்ல, மாதத்துல ஒரு 4-5 நாட்களாவது தொகுதி பக்கம் எட்டி பாக்குறாரு. நல்லது கெட்டது வீடுகள்ல மொத்தமா அந்த நேரத்துல வராத விஷயங்களுக்கெல்லாம் அவர் போய் தலையை காட்டுறாரு அப்படிங்கக்கூடிய பார்வையெல்லாம் பார்க்கப்படுது. ஆனா இந்த தொகுதியில வயநாட்டுக்குள்ளேயே ராகுல் காந்தியை சுருக்கணும் அப்படிங்கக்கூடிய காய் நகர்த்தல்களை செய்ய ஆரம்பிச்சிருக்கு பாஜக முகாம். பாஜக வயநாட்டுல டெபாசிட் வாங்கினாலே ஆச்சரியம் அப்படிங்கிற அளவு தான் கட்சி இருந்தாலும் கூட ராகுல் காந்தியை ரொம்ப மோசமா விமர்சனம் செய்து அவரை பலவீனப்படுத்தி கேரளா முழுவதும் பிரச்சாரத்துக்கு போக முடியாம அந்த தொகுதிக்குள்ளேயே சுருக்கிறதுக்கான சில காய் நகர்த்தல்களை பாஜக செஞ்சுட்டு இருக்கு. அப்படி என்ன காய் நகர்த்தல் அப்படின்னு தானே கேக்குறீங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, கேரளால ஆலப்புழா தொகுதியில இப்ப இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் அங்க ஒரே ஒரு எம்பி தான் இருக்கு. அது போக மற்ற தொகுதிகள்ல வளரணும்னு எப்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஸ்டார் வேட்பாளர்களையா களமிறக்குதோ அதே மாதிரி பாஜகவும் ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்து பார்த்து ஸ்டார் வேட்பாளர்களை களமிறக்குது. அந்த வகையில திருச்சூர்ல சுரேஷ் கோபி முந்தைய தேர்தல்களில் நின்னது போலவே சுரேஷ் கோபி, நடிகர் சுரேஷ் கோபி மீண்டும் களமிறங்குறார். தல அல்டிமேட் ஸ்டார் அஜித்துக்கு அண்ணனா ஆதிசேஷன்ங்கிற கேரக்டர்ல தீனா படத்துல நடிச்சார்ல அதே சுரேஷ் கோபி தான். அந்த சுரேஷ் கோபி களமிறங்கியிருக்காரு. சோ அவரை வீழ்த்தர், அவருக்கு கொஞ்சம் நல்ல பேர் இருக்குங்கிறதுனால காங்கிரஸ் கட்சி அவருக்கு எதிராக யாரை களமிறக்குதுன்னா கேரள முன்னாள் முதல்வரா இருந்த கருணாகரன் அவர்களுடைய மகன் கே முரளிதரனை களமிறக்குது. சோ அவர் வேற ஒரு தொகுதியில இருந்தாரு, வடகரைங்கிற தொகுதியில இருந்தாரு. அங்கிருந்து அவரை இடம்பெயர செய்து இதுக்கு பழிவாங்குற விதமா அதே முரளிதரனுடைய உடன் பிறந்த சகோதரியா இருக்கக்கூடிய பத்மஜா வேணுகோபால். இந்த முரளிதரன் யாரு, பத்மஜா வேணுகோபால் யாருன்னு பாத்தீங்கன்னா கேரள முன்னாள் முதல்வர் கருணாகரனுடைய மகனும் மகளும். அதுல பத்மஜா வேணுகோபாலை கொண்டு வந்து வயநாட்டுல நிறுத்துறதுக்கு திட்டமிடுறாங்க. அந்த வயநாட்டுல அவங்க டெபாசிட்டே வாங்க முடியாட்டாலும் கூட பத்மஜா வேணுகோபால் காங்கிரஸ்ல ஜனநாயகம் இல்ல, காங்கிரஸ்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்திக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து காங்கிரஸை விமர்சிப்பாங்க அப்படிங்கிற தொனியில அவங்களை களமிறக்கிறதுக்கான வியூகத்துல இருக்காங்க. எது எப்படியோ நம்ம அங்க இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர்கள், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அப்படின்னு பலதரப்பட்டவங்கள்ட்ட நம்ம பேசியிருந்தோம். நம்ம பேசுனதுடைய அடிப்படையில வயநாடு தொகுதியில மீண்டும் ராகுல் காந்தி வெற்றி பெறுவார் அப்படிங்கறதான் அங்க இருக்கிற கள நிலவரம். அந்த நேரத்துல மிக முக்கியமானது, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருந்த வாக்கு வித்தியாசம் நிச்சயமா இருக்காது. அதை விட கொஞ்சம் குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல ராகுல் காந்தி வெற்றி பெறுவார் அப்படிங்கறதான் இப்போதைய அந்த கள நிலவரம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.